ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த பத்தாவது மாத ஏழாம் நாள் திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மலை நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதம் முழுவதும் நன்மை கிருபை தொடர கர்த்தர் உதவி செய்வாராக. நம்முடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் முதலாம் நிருபம் ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சகோதரரே, எங்களுக்கு நேரிட்ட எல்லா இக்கட்டிலும் உபத்திரவத்திலும் உங்கள் விசுவாசத்தினாலே உங்களை குறித்து ஆறுதல் அடைந்தோம்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை தான் பதினெட்டாவது சுற்றாக பார்க்கிறோம். ஆறுதல் அடைய செய்கிற தேவன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பவுலுடைய வாழ்க்கையிலே சபையாரை குறித்து பல குழப்பங்கள் அவனுக்கு இருந்தது, பலவிதமான சங்கடங்கள் அவனுக்கு இருந்தது. ஆனால் அங்கிருந்து வந்ததான செய்தியை கேட்டு அங்கே வாசிக்கிறோம். எங்களுக்கு நேற்று எல்லா இக்கட்டு உபத்திரம் உங்கள் விசுவாசத்தினாலே உங்களை குறித்து. அப்போ அப்படின்னா விசுவாசத்தில் அந்த சபையார் பெருகி இருக்கிறார்கள். பவுலுடைய வாஞ்சையும் அதுதான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு வேண்டிய காரியங்களை கர்த்தர் செய்து நம்ம என்ன செய்வார்? ஆறுதல் படுத்துவார். பிள்ளைகளாலோ கணவனாலோ மனைவியாலோ உறவுகளாலோ யாரோ ஒருவனாலே ஆறுதல் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை இருக்கலாம். ஒருவேளை சுகவீனமாக இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை குறித்து, சுகவீனமாக இருக்கிற நம்முடைய பெற்றோரை குறித்து, சுகவீன நம்முடைய உறவுகளை குறித்த ஏதோ ஒரு மனக்கலக்கங்கள் நம்மை ஆறுதல் அடைய செய்வதற்கு தடையாக கூட இருக்கலாம். அதெல்லாம் கர்த்தர் இன்னைக்கு என்ன செய்வார்? அதை மாற்றி நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஆறுதலை தருவதற்கு அவர் வல்ல தேவனாக இருக்கிறார். அதைத்தான் பவுல் சொல்லும்போது அவர் சகலவிதமான ஆறுதல் இது. எந்த நிலைமையில் நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும் சரி, வேலையாக வியாதியாக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம், இடுக்கனாக இருக்கலாம், இக்கட்டாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், பண தேவைகளாக இருக்கலாம், இல்லை சுகவீனமாக எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில ஆறுதல் எந்த விதத்தில் தர வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அந்த விதத்திலே நமக்கு கண்டிப்பாக என்ன செய்வார். இப்போ பவுல் ஆறுதல் அடையும்னா அந்த சபையில் அவன் விதைத்த விதைகள் வளர்ந்து அவள் விசுவாசத்தில் பலப்படும். அவனுக்கு வந்த செய்தி அப்படின்னா அவங்க விசுவாசத்தில் நல்லா இருக்காங்க அப்படி தெரிந்த போது அவன் ஆறுதல் அடைந்தோம். அவர் பவுலை கர்த்தர் என்ன செய்தார்? ஆறுதல் அடைய செய்கிறார். இந்த அனுதின கண்மலைத்த நிகழ்ச்சியை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எதை செய்யணும் அப்படின்ட்டு அவர் அறிந்திருக்கிறார். அதை செய்து உங்களுடைய மன குமுறலை, வேதனையை, கலக்கங்களை, போராட்டங்களை கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார்? மாற்றுவதற்கு அவர் வல்ல தேவன். கானா ஒரு கல்யாண வீட்டில் ஒரு பெரிய குழப்பமே நடக்கிறது. என்ன அப்படின்னா, திராட்சை ரசம் காலியாகிடும், குறையப்பட்டாச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் ஒரு பந்திக்கு தான் ஊற்ற முடியும். ஏதோ குறையப்பட்ட போது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுது. கல்யாண வீட்டுக்காரருக்கு பிரச்சனை, கல்யாண மாப்பிள்ளைக்கு பிரச்சனை, பெற்றோருக்கு நெருங்கிய உறவுகளுக்கெல்லாம் ஒரு அமைதல் இல்லாத, ஆறுதல் இல்லாத என்ன செய்கிறது? இப்போ போய் நம்ம இந்த பழங்களை வாங்கி ரெடி பண்ண முடியுமா அப்படின்னா எல்லாமே கேள்விக்குறி தான். ஆனால் ஆண்டவர் பார்த்தீங்களா, தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி அவருடைய குழப்பங்களை எல்லாம் மாற்றி ஆறுதலை கொடுத்தார். எப்பா ஆறு கச்சாடி நிறைய திராட்சை ரசம், அதுவும் சூப்பர் சுவையோடு கூட என்ன செய்திருந்தது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எதை செய்தால் உங்களுக்கு ஆறுதல் அடையும் என்பது அவருக்கு தெரியும். அதை அவர் கரெக்டாக செய்வார். சோத்திர அற்புதம் நடப்பதற்கு ஏதுவான காரியங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். அவர் ஒன்றும் இல்லாமல் இருந்து சகலவற்றையும் என்ன செய்கிறவர், உருவாக்குகிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வியாதியை மாற்றி, நோய்களை மாற்றி, கடன் பாரங்களை மாற்றி, பலவீனங்களை கர்த்தர் மாற்றி உங்களுக்கு ஆறுதலை தந்து நிச்சயம் நடத்துவார். நல்ல பிதாவே, நீர் ஒருவரே சகல விதமான ஆறுதல் தேவனாக இருக்கிற இந்த வார்த்தையில் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்து ஆறுதலை கொடுத்து நடத்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.